வாடி வாசலில் காத்திருக்கின்ற ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டைப் போல எப்பொழுதும் சேனல் முன்னால் நாம் காத்திருக்கும் பொழுது அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், தமிழன் பிரசன்னா அவர்கள். இப்படி சொல்லலாம், திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய போர்வாளாக திகழக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் பல பெண்களை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஈர்க்கக்கூடிய இளைஞர் தமிழன் பிரசன்னா இப்பொழுது பேசுவார்.
வந்தாயே தாயே வாமகனே என்றாயே, தந்தாயே நாவல் சரம் சரமாய் தமிழ் பாடல், உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் என் நெஞ்சம் உனைத்தான் நினைக்கும்படி. சின்ன மகனினுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். அவையை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு ஆற்றொழுக்கமான அவை. எங்கள் காலத்தில் மூத்தவர்கள் சொல்லுவார்கள், நான் காமராஜர் காலத்தில் வாழ்ந்தேன், கக்கன் காலத்தில் வாழ்ந்தேன், நான் என்னுடைய பாட்டன் காலத்திலும் என்னுடைய பூட்டன் காலத்திலும் கேட்டதை என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன். நல்ல ஐயா அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு நான் பேசியிருக்கிறேன் என்று. ஆக அந்த அவையினுடைய மூத்தவர் என்கிற அடிப்படையில் அவரை வணங்கி, அவர் பங்கேற்கிற மேடையில் அரசியல் சாயமில்லாமல், ஆனால் ஒரு அரசியல்வாதியாகவும் சித்ரா அவர்களுக்கு அடிக்கோடிட விரும்புகிறேன், ஒரு அரசியல்வாதியாகவும் பேச கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதன் அடிப்படையில் புத்தகங்களை வெளியிட்டு மகிழ்ந்திருக்கிற மரியாதைக்குரிய மண் வாசனையோடு இணைந்து மக்களோடு இணைந்து இயற்கை வளங்கள், நம்முடைய நிலங்களை ஐவகையாக பிரித்தால் அந்த மூன்று வகை நிலங்களை எடுத்தால் அதில் பிரபு சாலமன் அவருடைய பெயர் வரும். கடல் சார்ந்து எடுப்பார், மலை சார்ந்து எடுப்பார், நிழல் சார்ந்து எடுப்பார். ஆக அப்படிப்பட்ட அந்த மண் வகைகளோடு இயக்கக்கூடிய இயக்குநர்கள். இன்றைக்கு ஹாட் டாபிக். எனக்கு அப்புறம் எனக்கு யூடியூப்ல லைக்ஸ் கம்மியாகிட்டே இருந்துச்சு. யாரா முந்தி போய்கிட்டே இருக்கான்னா எங்க அண்ணன் கருப்பழனியப்பன். நாங்கள் என்ன சொல்ல வருக, ஏய் அவன்லாம் யாரு, அவன் அவ்வளவுதான். ஆக அது ஒரு புது வரவு. சில பேர் கையை உயர்த்தி பேசுகிற போது நான் கை நீட்டித்தான் பேசுவேன், குற்றத்தை நோக்கி பேசுவேன் என்கிற ஆற்றல் மிகுந்த இயக்குநர்கள் இங்கே இருந்து தொடங்கி, நான் சில நேரம் பல நேரங்களில் சென்னைக்கு வருகிற போது தங்குவதற்கு இடமில்லாமல் தவித்த இடங்கள் உண்டு. ஆனால் அப்போது எனக்கு அறிவுமதி அண்ணனுடைய வீடு தெரியாது. தெரிந்திருந்தால் நானும் ஒரு நல்ல கவிஞனாகி இருப்பேன். ஆக அப்படிப்பட்ட கவிஞர்களின் குடிலாகி இருக்கிற அண்ணன் இருக்கிறார். தொடர்ந்து எனக்கு பின்னால் பேசி இருக்கிற நண்பர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு வித்தியாசமான மேடை. என் தோழர் யுகபாரதி இடத்தில் பேசி கொண்டிருக்கிற போது சொன்னார், நாம் ஒரு நிகழ்ச்சி புத்தக வெளியீட்டுலா பண்ணலாமே.
அரசியல்வாதிகளை இலக்கிய மேடைகளுக்கு அழைக்கிற பாங்கு என்பது குறைந்து கொண்டே வருகிறது. தலைவர் கலைஞர் அரசியல்வாதியாகவும் இருந்தார், இலக்கியவாதியாகவும் இருந்தார், எழுத்தாளராகவும் இருந்தார். பிறகு அரசியலிலே பயணிக்கிறவர்கள் எத்தனை பேர் இலக்கியவாதிகளாக பரிமளிக்கிறார்கள் என்று பார்க்கிற போது யாருமே இல்லை. பாவம், ஒரே ஒருவர் இருந்தார், மேடையில் இருந்தார். அவர் இப்போது என்ன பேசுகிறார் என்று அவருக்கே புரியவில்லை. அவர் இப்போது கருவேல மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறார். ஆக இது சத்தியமாக இது அரசியல் அல்ல, சத்தியமாக இது அரசியல் அல்ல, நான் பேசுவது இலக்கியம். ஆக அப்படி இன்றைக்கு இந்த மேடை என்பது ஒரு அற்புதமான அரசியலோடு அரசியல் கலந்து இலக்கியத்தை தொட்டு விடுகிற, எந்த ஒரு இலக்கியமும் அரசியல் சாயம் இல்லாமல் வெளியே வந்துவிட முடியாது என்று தன்னுடைய புத்தகத்தினுடைய அந்த உரையினுடைய தொடக்கத்திலேயே எழுதுகிறார். எந்த ஒரு கவிஞனும் தமிழ் இலக்கிய சூழல் என்பது அரசியலை கடந்து பயணிக்கிறது, ஆனால் அது பயணிக்க கூடாது என்கிற அந்த வார்த்தையை ஒட்டி இந்த மேடையில் நம்முடைய பொது உடைமை சித்தாந்தத்திலே சிந்தன் வந்திருக்கிறார். இந்தியாவிற்கே சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லுகிற காங்கிரஸ்காரர் என் சகோதரி ஜோதிமணி வந்திருக்கிறார். என் பாசத்திற்குரிய மாமா விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் நம்முடைய என் நண்பன் வந்திருக்கிறார். இன்னும் ஹாஜா கனி வந்திருக்கிறார். நாங்கள் அரசியல் தலைவர்களை மட்டும்தான் சொல்லுவோம். ஆனால் சில நேரங்களில் அரசியலோடு அரசியல் செய்யாமல் அரசியலை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் சுந்தரராஜன் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் எந்த இடத்திலுமே முகம் காட்டாமல் கருத்து சித்தாந்தம் என்கிற அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற என் தம்பி பிரின்ஸ் வந்திருக்கிறான். ஆனால் அவன் எனக்கு அண்ணன், எனக்கு முன்னதாக திருமணம் ஆகிவிட்டதால் அவன் என்னை அண்ணன் என்பான், நான் அவனை தம்பி என்பேன். ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரங்கம். இந்த அரங்கத்திலே எனக்கு இலக்கியம் பேச தெரியுமா என்றால் இலக்கியம் பேச தெரியாது. விவாதிக்க சொன்னால் விவாதிக்கலாம். நேற்றைக்கு வன்கொடுமைக்கும் கொடுமைக்கும் 1 மணி நேரம் பேசி இருக்கிறோம். நேற்றைக்கு தொலைக்காட்சி பார்த்தவர்களுக்கு தெரியும் வன்கொடுமை என்றால் என்ன. சிபி கேட்கிறார், மகேந்திரன் கேட்கிறார், வன்கொடுமை என்றால் என்ன? பிரசன்னா இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? பயன்படுத்தினால் என்ன தவறு? விக்கிபீடியாவிலே போய் வன்கொடுமை என்று போட்டால் அச்சுறுத்துதல், துன்புறுத்துதல், டார்ச்சர் என்றுதான் வருகிறது. என்னை விட பாரதி தம்பிக்கு நன்றாக தெரியும். அவரை போல நான் இலக்கியம் படித்தவன் அல்ல. இன்னும் ஒருபடி மேலே போய் இன்றைக்கு பல பேர் என்னை பாராட்டினார்கள். நேற்று ஓட விட்டாயாடா நீ என்று என் அப்பா வீரசந்தானம் வந்த உடனே சொன்னார். நேற்று அவங்களெல்லாம் தூங்க விட்டுட்டடா நீ. ஆக ஒரு அற்புதமான நிகழ்வு. பல அறிஞர் பெருமக்கள் இருக்கிறீர்கள். ஆக இந்த நாங்கள் எவ்வளவு பேசினாலும் இந்த அவையினுடைய கதாநாயகன் யுகபாரதி தான். யுகபாரதியினுடைய படைப்புகளை நான் பக்கம் பக்கமாக படிக்கவில்லை. அவர் புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்தார். இது நான் எப்போ படிக்கிறதுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், புத்தகங்களை அந்த அலமாரிகளில் அடுக்கி வைப்பதற்காக மட்டும் பயன்படுத்துவோம், படிக்க வேண்டாம் என்று இடத்துல சொன்னார். ஆனால் எங்களை எல்லாம் சொல்லிவிட்டு அவர் மட்டும் படித்து கொண்டே இருக்கிறார். ஒரு பக்கத்தை எழுத வேண்டும் என்று சொன்னால் 100 பக்கங்கள் படிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இத்தனை ஆயிரம் பக்கங்களை எழுதுவதற்கு அந்த மனிதன் எத்தனை கோடி பக்கங்களை படித்திருக்கிறான் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் அதற்கெல்லாம் தியாகம் செய்த என் அண்ணி செல்வி அவர்களைத்தான் நான் சொல்ல வேண்டும்.
ஏனென்று சொன்னால் என் வீட்டிலும் அப்படித்தான். பத்திரிகைகள் 14 பத்திரிகைகளை நான் வாசிக்கிறேன். வாசிக்கிற போது ஆமாம் உங்கள் அப்பா பேப்பர் எடுத்துட்டாருடி, இனிமே திரும்ப மாட்டான்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. யார்? எங்கள் வீட்டம்மா, என் முதலாளி அம்மா. ஆக இப்படிப்பட்ட கொடுமைகள் இருந்தாலும் நாங்கள் அதை படித்து பேசியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நேராக நான் அவர் கொடுத்த 3 பெரிய புத்தகங்கள், ஒரு சிறிய புத்தகங்கள். ஆக இந்த புத்தகம் தான் தற்போது வெளியிடப்படுகிறது. அதுவும் அரசியல் கலந்த கவிதைகள் என்கிற அடிப்படையில் இந்த புத்தகத்தில் நான் ரசித்த கவிதைகள். எனக்கு 15 நிமிஷம் டைம், இன்னும் 7 நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளார சொல்லி முடிச்சிடறேன். இந்த புத்தகத்தினுடைய பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நான் ரூசோ வால்டர் இப்படிலாம் வரலாறு பேச விரும்பல. அப்புறம் வரலாறு பேசினா காசிமுத்து மாணிக்கம் அண்ணன் சொல்லுவார், ஏன் உன் கழுத்தில் கருப்பு துண்டு இல்லைன்னு. ஆனாலும் ஒரு வரி சொல்லுகிறேன், இதை வைரமுத்துவும் அடிக்கடி பயன்படுத்துவார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அண்ணன் அறிவுமதி அவர்கள் சொன்னார், 2 பேர் வந்த காரியத்தை தெளிவாய் செய்தார்கள் என்று. ஒன்று வைரமுத்து, இன்னொன்று யுகபாரதி என்று. ஆனால் இன்னொன்று செய்யாத விடயம் யுகபாரதி ஒரே ஒரு விடயத்தை விட்டிருக்கிறார். அது என்ன தெரியுமா? வைரமுத்து கவிதையிலே சொல்லுவார், கருப்பாய் இருக்கிறேன், தேசிய விருதுகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது, டெல்லியில் இவனுக்கு ஆள் தெரியும் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுவார். நான் மாவீரன் கிட்டு படம் பார்த்துவிட்டு அவரிடத்தில் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, மாவீரன் கிட்டுவுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் தேசிய விருது இருக்கிறது என்று சொன்னேன். உடனே சொன்னார், நான் கருப்பாய் இருக்கிறேன், எனக்கு எப்படி தேசிய விருது என்று சொன்னார். ஆக உங்களுக்கு டெல்லியில் ஆள் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இங்கே உட்கார்ந்திருக்கிற இந்த ஜல்லிக்கட்டு காளைகளில் நிச்சயம் நால்வராவது டெல்லிக்கு போவார்கள் உங்களுக்கு தேசிய விருது வாங்கி கொடுப்பதற்கு. ஆக அந்த உத்தரவாதத்தை நாங்கள் அளிக்கிறோம். ஆக குறிப்பாக ஜோதிமணி அதை முதலிலே செய்வார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா கொஞ்சத்திலும் கொஞ்சம். நாங்கள் வார்த்தையினுடைய அந்த வெளிப்பாடு தான் ஒரு மனிதனை முழுமையாக நமக்கு வெளிப்படுத்தும். தெருவில் சைக்கிள் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுகிறவரிடத்தில் போகிற என்ன அண்ணாத்தா எப்படி இருக்க என்று கேட்கிற போது அவனுடைய தன்மை, அவனுடைய நேட்டிவிட்டி அதில் தெரியும். என்னப்பா எப்படி இருக்க, இது சென்னையினுடைய மண் வாசனை. மதுரைக்கு போகிற போது வந்தாங்க போனாங்க. இப்படி ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு வாசனை இருக்கிற போது அந்த வார்த்தையினுடைய வெளிப்பாட்டினுடைய ஆழம் என்பது ஒரு கவிஞர் என்பவன் சாதாரணமானவன் அல்ல என்னை பொறுத்தவரை. ஏனென்று சொன்னால் நாங்கள் படிக்கிறோம், வாய்மொழியை பேசுகிறோம், எங்களுடைய உணர்ச்சிக்காகத்தான். அது மேடையிலே நாங்கள் நடிக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசியல்வாதி மேடையிலே நடிக்கிறான். வார்த்தையை படிக்கிறோம், படித்த வார்த்தையை உபயோகிக்கிறோம். அந்த உபயோகத்தினுடைய நடிப்பில் ஒரு நடிகன் எப்படி பார்வையாளனை ஏமாற்றுகிறானோ அப்படித்தான் அரசியல்வாதியும் அவனுக்கு கீழே இருக்கிற தொண்டனை ஏமாற்றுகிறான். ஆனால் கவிஞர் என்பவன் அப்படி அல்ல. அவன் கொண்டு வருகிற வார்த்தை காதலை சுகிக்க வேண்டும், காதலை சுகிக்க வேண்டும், துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அந்த துன்பத்தினுடைய அனுபவம் இல்லை என்று சொன்னால் அந்த துன்பத்தை அவனுடைய வார்த்தைகளில் பிரகதித்து அந்த பிரசவத்தின் வாயிலாக வருகிற துன்ப கவிதையை மற்றவர்கள் துயரத்தில் ஆள வைக்கக்கூடிய அளவிற்கு அவன் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த துன்பத்தை அவன் உணர்ந்திருக்க வேண்டும், காதலை சுகித்திருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இன்னும் வார்த்தைகளினுடைய வடிவங்களை ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக அவர் எப்படி உணர்ந்திருக்கிறார் என்பதற்கு இந்த புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கிற அந்த 6 பக்கங்களுக்குமான கட்டுரையே போதும். நான் இதை கட்டுரை என்று தான் சொல்லுவேன். அந்த கட்டுரையிலே சொல்லுகிறார், இளவு வீட்டில் இலை விரிப்பதா? அந்த நீங்க எல்லாரும் இந்த புத்தகத்தை நிச்சயம் வாங்கிட்டு போவீங்கன்னு நம்புறேன், காசு கொடுத்து. ஆக இந்த பக்கத்தை இன்றைக்கு இரவுக்குள்ளாக படித்து விட்டு இதில் இருக்கிற அரசியலை, மார்க்சும் ஏங்கல்ஸும் எனக்கு புரியாத அரசியல் பேசினார்கள், ஆனால் யுகபாரதி எனக்கு புரிகிற அரசியலை இந்த 4 பக்கங்களிலே பேசியிருக்கிறார். இளவு வீட்டில் இலை விரிப்பதா என்கிற அந்த இரண்டே வார்த்தையினுடைய சொற்றொடரில் தமிழகத்தினுடைய மேன்னாள் அமைச்சர், ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர் சொன்னார், ஏழை விவசாயி தூக்கிலே தொங்குகிறான், இரண்டாவது நாள் பாராட்டு விழா, பொன்னியின் செல்வி காவேரி தாய்க்கு பாராட்டு விழா சொல்லுகிறார். அறிவு கெட்ட முண்டங்களா, நான் எங்கள் அம்மாவை பாராட்டிக்கிட்டு இருக்கேன், முண்டங்க மாதிரி பிடிச்சு வச்ச ஆட்கள் மாதிரியே உட்காந்துருக்கீங்களேன்னு அந்த சொல்ற விடயம் இருக்கே, அந்த விடயத்தை அவர் என்ன அர்த்தத்தில் எழுதினாரோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்த்தது எங்கள் இலவு வீட்டில் இலை விரிக்கிற அரசியல் தலைவர்களை அந்த மேடையிலே நான் பார்த்தேன். நான் வரிகளை ஒப்பிட்டு பார்க்கிற போது நான் அரசியல்வாதி, நான் நிகழ்கிற அந்த நிகழ்வுகளின் தொகுப்புகளிலே தான் நான் வார்த்தைகளை பார்க்க முடியும். அப்படி பார்த்தபோது இளவு வீட்டில் இலை விரித்தவர்கள், நான் உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணியாற்றுகிற போதும் சரி, அந்த வழக்கிலே சொன்னார்கள் தமிழக அரசின் சார்பில், விவசாயி சுகர் வந்து செத்து போனா, பிரஷர் வந்து செத்து போனா, பிபி வந்து செத்து போனா, ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போனா, இது அஃபிடவிட்டா தமிழக அரசு தாக்கல் செஞ்சது. அந்த வழக்கிலே நான் எதிர்மனுதாரருக்காக போராடியவன். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை அந்த அரசியல் கவிதைகளை தாண்டி ஒரு இலக்கிய கவிஞன் உருவாக முடியாது என்பதற்கான பார்வையாக நான் பார்க்கிறேன். கடைசியாக சொல்லுகிறார், ஒரு கவிதைக்காரன் களப்போராளியாகவும் இருக்க வேண்டிய அவசியத்தை அவர் உணர்த்தி கொண்டே இருந்தார் என்று அவர் எழுதுகிறார். நான் யுகபாரதியை சொல்லுகிறேன், ஒரு கவிதைக்காரன் களப்போராளியாக இருக்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் மற்ற கவிஞர்களுக்கு உணர்த்துகிறீர்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லுகிறேன். இன்னும் ஒருபடி மேலே போகிறேன். அவர் அந்த விவசாயத்தோடு இணைகிறார், அந்த விவசாயினுடைய கஷ்டத்தை உணர்கிறார். உணர்கிற போது அதிலே வருகிற வழிகளை தொடர்ந்து அவர் வந்து கொண்டே இருந்தாலும், இந்த பைபிள் படித்தவங்களுக்கு தெரியும், நான் கடவுள் மறுப்பாளன். இந்த பைபிளில் பண்ணுறப்போ யாரோ ஒருத்தர் சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஆண்டில் சுனாமி வரும், அவ்வளவுதான், எல்லாம் மறைந்து போவார்கள் அப்படின்னு நம்பத்தகாத வார்த்தைகளை சொல்லுவார்கள். அது அண்ணன் பிரபு சாலமன் அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும், அது என்னுடைய கருத்தியல். ஆனால் இதிலே அவர் சொல்லுகிறார், நிகழ் அரசியல்கள் நிர்மூலமாக்கப்படுகையில் எதிர் அரசியல்கள் எழுச்சியோடு பார்க்கப்படும்.
இந்த ரெண்டே வரி தான். இந்த ரெண்டு வரியை நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் மாணவர்களே போராடுங்கள், மாணவர்களே போராடுங்கள் என்று சொன்னோம். நிகழ் அரசியல். ஆனால் எங்கள் மீது களங்கங்கள் இருப்பதாக நிரூபிக்கப்பட்டாலும் நிரூபிக்கப்படாவிட்டாலும் எங்கள் மீது இன்றைக்கு இருக்கிற இளைஞனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆக நீங்கள் கேட்கலாம், பிரசன்னா நீ இளைஞன் இல்லையா என்று கேட்கலாம். போராடி கொண்டிருக்கிற இளைஞர்களில் நானும் ஒருவன் தான். ஆனால் எனக்கென்று ஒரு சாயம் இருந்து விட்டது, அவ்வளவுதான். ஆனால் எதிர் அரசியல் என்று ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நான் இதில் மையப்படுத்த விரும்புகிறேன். நிகழ் அரசியல் தோற்று போகிற போது எதிர் அரசியல் புறப்படுகிறது. ஒரு கவிஞன் தீர்க்கமானவன், முப்பொழுதையும் உணரக்கூடியவன். அவன் இந்த புத்தகம் எழுதி அச்சிட்ட போது ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் நடந்ததா என்று நமக்கு தெரியாது. ஆனால் முப்பொழுதையும் உணர்ந்த ஒரு கவிஞனாக யுகபாரதி இதிலே பரிமளிக்கிறார். அதையும் தாண்டி சாதியின் பேராலும் சக மனிதர்கள் இரக்கமில்லாமல் கொல்லப்படுவார்கள். அதிர்ந்து எழவோ ஆர்ப்பரிக்கவோ ஆளில்லாமல் சொந்த முகாம்களை துரோகிகள் சூழ்ந்து கொள்வார்கள். அதிகாரத்தின் பின்னே இருந்து அதை சுகித்தவர்கள் தாங்களே எல்லாவற்றுக்கும் காரணம் என்பார்கள். இந்த வரிகளை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கவிதைக்கே போகவில்லை. அந்த 4 பக்கங்களிலே தான் நான் சுழன்று கொண்டிருக்கிறேன். இதை தாண்ட முடியவில்லை என்னால். ஆக ஒவ்வொரு அரசியல் தலைவனுக்குமான அந்த விடயங்களை மிக தெளிவாக அவர் சொல்லி இருக்கிறார். இன்னும் கவிதைகளில் ஒரு சில கவிதைகளை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஏனென்று சொன்னால் நேரம் கடந்து விட்டது. முதல் கவிதை வாடிவாசல் பற்றி எழுதுகிறார். ஏன்னா கவிதைகளை பெரும்பாலும் சொல்லணும்னா அறிவுமதி அண்ணன் எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டார். நான் வந்தோடனே கேட்டேன், நீங்கள் உங்க பேசுனதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன பேச முடியும்னு. ஆக ஒரு சில கவிதைகளை மட்டும் அந்த இன்னமும் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். துக்குரித்தனம்னா என்னன்னு தெரியலண்ணே. நான் போய் யார்கிட்ட கேட்கணும்னா நம்ம ஈஷா யோகா மையத்தில் தான் போய் கேட்டுட்டு வரணும் இப்போ துக்குரித்தனம்னா என்னன்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு துக்குரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் கேட்கிறார், ஒரே வரி தான் முடிக்கிறார். என்னன்னா இது இப்போதைக்கு கரண்டாகவும் பொருந்தது பாருங்களேன். அதுதான் முப்பொழுதும் உணர்ந்தவன் கவிஞன். துக்குரித்தனங்கள், துக்குரித்தனங்கள்னு கவிதை. துக்குரித்தனங்கள் நிறைந்த ஒருவன் தூய காதலை பேசலாமா? பேசலாம், பேசலாம். காதலையும் துக்கிரித்தனங்களில் ஒன்றாக எண்ணுகிற பொழுது, அது அப்புறம் இது வேறன்னு வச்சுங்களேன், அடுத்த சப்ஜெக்டுக்கு வருவோம். துக்கிரித்தனங்கள் நிறைந்த ஒருவன் மக்களை வழிநடத்தலாமா? நடத்தலாம், நடத்தலாம். அரசியலையும் துக்கிரித்தனங்களில் ஒன்றாக ஆக்குற போது, இது மோடிக்கு. அடுத்த லைன் பாருங்க, இதுதான் முப்பொழுதும் உணர்கிற கவிஞன். பிப்ரவரி 24, 2017 இவங்க காட்டையே அழிச்சு இருக்கார் சுந்தரராஜன் கோர்ட்டுக்கு வந்து நிற்கிறாரு, காட்டழிக்காதீங்க. அவர் கேட்டா, அண்ணன் காட்டழிக்காதீங்க நீங்களே. அவர் எங்கிட்ட நேற்று விவாதத்தில் கேட்கிறார், நீங்களும் தான் அவரை கூட்டு வந்து மரம் நட்டீங்க. அண்ணே மரம் நடுற போது கூட்டு வந்து மரம் நட்டோம், மரம் வெட்டுகிற போது நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அண்ணே நல்லது செய்தால் ஆதரிப்போம், கெட்டது செய்தால் எதிர்ப்போம், இதுதான் அரசியல் அப்படின்னு. எப்பா உங்க அரசியலே எனக்கு வேண்டாம் அப்படின்னார். அடுத்து ஈசா யோக மையத்துக்காக எழுதியிருக்கார் பாருங்க, துக்குரித்தனங்கள் நிறைந்த ஒருவன் மடாதிபதியாக ஆகலாமா? ஆகலாம். மடாலயங்களையும் ஈசா யோக மையங்களையும் துக்குரித்தனங்களில் ஒன்றாக மாற்றுகிற பொழுது, அந்த வார்த்தை மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன்.
அதெல்லாம் முடிச்சுட்டு நீ வேற எங்கேயும் போய் துக்குரித்தனத்துக்கு போக வேண்டாம், மோடி கிட்ட போய் கேளு. அது சரி, துக்குரித்தனங்கள் என்றால் என்னவென்று சொல்ல முடியுமா? முடியும், முடியும், மோடியை போய் கேளுங்கள். இது அவர் எழுதியிருக்கிற வார்த்தை. அவர் கண்ணிய குறைவா எழுதக்கூடாதுங்கிறதுக்காக பிரதமர்னு எழுதியிருக்கார். ஆக ஒரு ஒரு வார்த்தையினுடைய இது, நான் வந்து அவர் அரசியலை தாண்டி இலக்கியம் இல்லைங்கிறதுனால நான் எல்லா வரிகள்லையும் அரசியலே படிக்கிறேன். நான் காதல் கவிதைகள் எனக்கு பழக்கம் இல்லை, ஏன்னா வேணாம். அவரு பாவம் பல இளம் பெண்களை திராவிட முன்னேற்றத்தின் பக்கம் இழுக்கிற இல்லை. இதை எங்க வீட்டம்மா கேட்டாங்கன்னா நாளைக்கு நீ கட்சியை விட்டு வெளியில வான்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த போது மாம்பழத்தோல். இந்த மாம்பழத்தோல் அப்படிங்கிற அந்த விஷயத்துல கடைசி ரெண்டு வரி அறிவுமதி அண்ணா அதை பேசிட்டார். இருந்தாலும் நான் உணர்ந்த விஷயம், ஒரு மாம்பழத்தின் சக்தி முருகனையே உருவாக்கும் என்கிறார்கள். ஒரு மாம்பழத்தின் சக்தி முருகனையே உருவாக்கும் என்கிறார்கள். அதுல அண்ணன் சொன்னார், சூது எப்படி ஒரு மனிதனை உருவாக்குகிறது என்று. சூது ஒரு மனிதனை எப்படி உருவாக்குகிறது என்று ஒரு அழகியல் பார்வை, ஒரு பார்வை, ஒரு உண்ணுகிற பண்டம், அந்த உண்ணுகிற பண்டத்தினுடைய நீட்சியாக இது இப்படி இருந்தாலும் வாங்குவேன், அப்படி இருந்தாலும் வாங்குவேன், உரம் போட்டாலும் வாங்குவேன், உரம் போடாவிட்டாலும் வாங்குவேன், அது இமாம் பசந்தாக இருந்தாலும் வாங்குவேன், சாதாரண மாம்பழமாக இருந்தாலும் வாங்குவேன், சொல்லி முடிச்சுட்டு தின்று தூக்கி போட்டால் அது மாம்பழமாக இருந்தால் அதை வாங்குவேன். இதெல்லாம் அவருடைய வரி. கடைசியில் சொல்றாரு, அந்த மாம்பழத்தினால் ஒரு முருகனையே உருவாக்க முடியும் என்று சொல்லினார்கள். நான் சொல்லுகிறேன், முதலமைச்சர் நாற்காலி என்கிற ஒரே ஒரு இருக்கையால் பன்னீர்செல்வத்தை கூட பேச வைக்க முடியும். அதுதான் மாம்பழத்தின் கதை. சரியான அண்ணனோட கிரைம் ரேட் ஏறிக்கிட்டே போகுது. அடுத்ததாக வாழக்கெடுப்பவர்கள் அப்படின்னு ஒரு கவிதை. அதில் ஒரே ஒரு வரி தான். நான் எனக்கு பழக்கம் என்னென்னா, படிச்சுட்டு பக்கத்தில் எனக்கு வர்ற யோசனைகளை குறிப்பு எழுதி வச்சிருவேன். அப்போ சொல்லிக்கிட்டே வர்றார், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தன்மையை சொல்றார். சொல்லுகிற போது ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆட்படுவதைத்தான் முன்னேற்றம் என்கிறதா முட்டாள் சமூகம். இந்த வரியை நல்லா கவனிங்களேன். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆட்படுவதை தான் முன்னேற்றம் என்கிறதா முட்டாள் சமூகம். ஒரு போன வாரத்துக்கு முன்னாடி நானும் அவரும் யுகபாரதி அண்ணனும் நானும் ஒரு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர். நானும் காரில் வந்திருக்கேன். அண்ணன் பாம்பேலேருந்து வராரு. நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு. பையில் புத்தகங்கள்லாம் நிறைய கொடுத்தாங்க, ஷாலு ஷீல்டெல்லாம் கொடுத்தாங்க. தூக்கிக்கிட்டு வரோம். வந்துட்டு அண்ணன் கார் எங்கண்ணே அப்படிங்கிறேன். அங்கேருந்து ஒரு ஆட்டோக்காரர் வேகமாக ஓடி வந்தார். அண்ணே வாங்கண்ணே அப்படின்னாரு. ஏண்ணே ஆட்டோவில் போகிறீங்க, நான் காரில் ட்ராப் பண்ணுறேனே, இல்லை கார் கொண்டு வர சொல்கிறேனே. அவர் இல்லை இல்லை நான் இதிலே போயிடுறேன் அப்படின்னார். அந்த இடத்துல அந்த ஆட்டோக்காரருக்கும் யுகபாரதி அண்ணனுக்கும் இருந்த மன உரையாடலும் ஒரு உள்ளன்போடு இருந்த சிநேகிதம் இருக்கு பாருங்க. அந்த ஆட்டோக்காரர் ரெகுலராக அவரோட பழக்கத்தில் இருக்காருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்ன பழக்கம்னா, நான் யாரை ஆட்டோவில் ஏற்றி விட்டாலும் அந்த ஆட்டோ என்ன குறித்து வச்சுக்குவேன். அவங்க வீடு போய் சேர்ந்துட்டாங்களான்னு தெரிஞ்சு வச்சுக்கிற வரைக்கும் வீடு அந்த ஆட்டோ என்ன குறித்து வச்சுக்கிட்டேன். நான் அந்த ஆட்டோ என்ன வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன் என்னோட எழுத பேனா இல்லைங்கிறதுனால ஃபோட்டோ எடுத்தோன்னா அவர் என்னைய பார்த்தார். இந்த ஆட்டோ டிரைவர் என்னைய பார்த்தார். நான் பத்திரமா கொண்டு போய் அண்ணனை விட்டுறேங்க. நான் சொன்னேன், நீ பத்திரமா கொண்டு போலேன்னா நீ பத்திரமா இருக்க மாட்ட அப்படின்னு. ஆக ஆடம்பர வாழ்க்கை என்பதை முன்னேற்றம் என்கிறதா இந்த முட்டாள் சமூகம் என்பது ஒரு கவிஞனுடைய வார்த்தை என்று சொன்னால், வார்த்தையை வாழ்ந்து காட்டுபவன் தான் கவிஞராக இருக்க முடியும். ஆக அந்த நிலையில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆக அவருக்கு நீங்கள் கண்டிப்பாக கைதட்டல் மூலம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். இது எனக்கானதல்ல. அவர் அந்த வரிகளை சொல்லிக்கிட்டே வரார். நான் மிக விரைவாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அமைதி அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வரார். அந்த அமைதிங்கிற அந்த கட்டுரைகளில் முழுக்க முழுக்க பெரியாரிய சித்தாந்தங்களையும் பெரியாரிய சிந்தனைகளையும் அப்படியே துவைத்து எடுத்திருக்கிறார். அதை போலவே ரயில் என்கிற கவிதை தொகுப்பில் இன்னைக்கு இளவரசனுடைய மரணம் தற்கொலைன்னு சிபிசிஐடி கண்டுபிடிச்சிருச்சு. சிபிசிஐடி இளவரசனுடைய மரணம் தற்கொலை தான் கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிக்கப்படாத மர்மங்கள் நிறைய இருக்கு. செப்டம்பர் 5 செத்தாங்களா, டிசம்பர் 5 செத்தாங்களான்னு இன்னும் தெரியல. அதை கண்டுபிடிப்பதற்கு வக்கில்லை. ஆனால் இளவரசன் செத்து போனான் என்பதை அது சிபிசிஐடி நிச்சயமாக கண்டுபிடித்து விட்டது. அந்த ரயிலை சொல்லுகிறார், சொல்லாததால் கடந்து போன, சொன்னதாலும் கடந்து போன காதல்கள் பல இருக்கிறது. நானும் அவளும் பயணித்தோம், பின்னால் பார்க்கிற போது கிடந்த பிண்டத்தை யார் தொடுவது? ஒரு மனிதனுடைய உணர்ச்சி இலக்கிய சம்பவங்களை தாண்டி நடக்கிற சம்பவங்களை கவிதைகளின் வாயிலாக, வார்த்தைகளின் வாயிலாக மக்களுக்கு எளிதாக புரிய வைக்கிற அந்த வார்த்தை யோகத்தை நான் விரும்புகிறேன். அதற்கு மேலாக ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த வத்தல் காய வைக்கிற கதை அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காவியா சிரிக்கிறா, காவியா வத்தல் காய வைக்கிறா. எதிர்த்தாத்து மாமி வந்து பார்க்குறாளாம். இவ வத்தல் காய வைக்கிற போது நீ நல்லா போலீஸாக வருவேன்னு அவ விரும்புகிறாளாம். அப்போ அவர் சொல்லி முடிக்கிறார், கைவீசி எச்சரித்து தன்னை நிரூபித்த காவியா ஆக நினைக்கிறாள் போலீஸாக. இப்பவே இத்தனை பொறுப்பா எதிர் வீட்டு மாமியும் நெட்டி முறித்தாள். எதிர் வீட்டு மாமிகளுக்கு காவியாவானாலும் சரி, என்னை போன்ற கருப்பனாக இருந்தாலும் சரி, நெட்டி முறிப்பதே வேலை. அதை பற்றி கவலைப்படாதே, பெரியார் தடி இருக்கிறது, அதை கொண்டு அவர்களை நாம் நெட்டி முறித்து விடுவோம். சரியா காவியா? கடைசியா இன்னைக்கு ஒரு விஷயம், அதாவது இந்த அதிகாரம், இது நிறைவா முடிச்சுக்கிறேன் நான். அதிகாரம் இருக்கைக்கான போட்டி போல எல்லோராலும் கருதப்படுகிற அதிகாரம் என்பது வேறொன்றுமில்லை, அபலைகளை அகதிகளாக்குவது. இது எப்படி அவர் சிந்திக்கிறார் என்பது வேறு, மக்களுக்கான சித்தாந்தங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நான் எழுதி வைத்திருக்கிறேன், அதிகாரம் என்பது அபலைகளை அகதிகளாக்குவது. கண்டிப்பாக மக்களை அவர்கள் ஊரிலேயே ஆக்கி இருக்கிறது.
ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை கூவத்தூரில் அகதிகளாக மாற்றி இருக்கிறது. ஆக நிரம்ப கவிதை படைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை பாராட்டுகிற மனம் இருந்தாலும் அவர் என்னுடைய வயதிலே மூத்தவர் என்று நான் அச்சடிக்க போஸ்டர் அடிக்க விரும்பவில்லை. அவரை நான் மனமாற பாராட்டுகிறேன். அவரை போன்று நானும் பல புத்தகங்கள் எழுத வேண்டும் என்கிற உந்துதலை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆக அவருக்காக தன் சொந்த நேரங்களை ஆகுதியாக்கி இருக்கிற எங்கள் அண்ணி செல்வி அவர்களையும், ஞாயிற்றுக்கிழமையானால் நிச்சயம் வீட்டிலே தான் இருப்பேன் பிரசன்னா என்று சொன்னார். அதற்கு பிறகு 4 ஞாயிற்றுக்கிழமைகள் நிச்சயமாக என் வீட்டிலே இருக்க வேண்டும் என்கிற முடிவெடுத்து 4 ஞாயிற்றுக்கிழமையும் என் பெண்களோடு தான் இருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் சார்ந்த கருத்தையும் பகிர்ந்து கொடுத்த யுகபாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, முதலிலேயே பேச அழைத்தால் இது ஒரு வாய்ப்பு, எல்லாவற்றையும் நிறைவாக பேசிவிடலாம் என்கிற வாய்ப்பையும் கொடுத்த தொகுப்பாளர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழன் பிரசன்னா அவர்கள் அச்சப்பட தேவையில்லை. நான் என்னுடைய வார்த்தையை கொஞ்சம் திருத்தி கொண்டு வேறு வகையாகவும் சொல்கின்றேன். அவர் பல இளைஞர்களையும் தன்னுடைய பேச்சால் இழுக்கக்கூடியவர் என்பதை அவருடைய பேச்சை இப்பொழுது உங்களுக்கு நிரூபித்தது.